இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரின் செட்டைகளின் கீழே அடைக்கலமாய் வந்த உங்களுக்கு அவராலே நிறைவான பலன் கிடைப்பதாக. இந்த காலை வேளையிலே கர்த்தர் தெய்வீக சந்திப்பு, ஒரு டிவைன் என்கவுண்டர். ஸ்தோத்திரம். கர்த்தர் நம்மை சந்திக்க உண்மை உள்ளவராக இருக்கிறார். தான் சொன்னதை நிறைவேற்ற வல்லமை உள்ளவராக இருக்கிறார். யாத்திராகமம் 13:19, தேவன் நிச்சயமாய் உங்களை சந்திப்பார். ஒரு தேவ சந்திப்பு, ஒரு தெய்வீக சந்திப்பு. ஒரு மனிதன் ஒரு முக்கியமான நபரை சந்திக்கும் பொழுது அவனுடைய வாழ்க்கை மாறுகிறது. ஏன் நாம் அந்த முக்கியமான நபராக இருக்கக்கூடாது? நாம் ஒருவரை சந்திக்கிறது மூலியமா, சரிங்களா, அவருடைய வாழ்க்கை மாறணும். நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம், நாம போய் ஒருவரை சந்தித்து அதனால நம்முடைய வாழ்க்கை மாறும், அப்படி கிடையாது. நாம தேவனுக்குள்ள இருக்கும் பொழுது, தேவனை சந்தித்து இருக்கும் பொழுது, அநேகர் எனக்கு அவரை தெரியும், அந்த எம்எல்ஏ தெரியும், எம்பியை தெரியும், முதலமைச்சரை தெரியும், பிரசிடென்ட்டை தெரியும் அப்படிலாம் சொல்றாங்க. ஆனா அவங்க வாழ்க்கை முன்னேறாம இருக்கும், அப்படியே தான் இருப்பாங்க, அதே நிலைமையில தான் இருப்பாங்க. அதே பழைய வீடு, அதே பழைய வருமானம், அதே ஆவிக்குரிய வாழ்க்கை, எதுவுமே மாறி இருக்காது. அப்ப பெரிய மனிதர்களை சந்திப்பதனாலே அநேகருக்கு வாழ்க்கை மாறுவதில்லை. ஆனா தெய்வனை சந்திப்பதனாலே, ஒரு தெய்வீக சந்திப்பு அவனுக்குள்ள நிகழ்வதனாலே அவனுடைய வாழ்க்கை நிச்சயமாய் மாறும். ஒரு என்கவுண்டர், ஒரு திடீரென்ற ஒரு சந்திப்பு, ஒரு தேவ சந்திப்பு ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில வந்துருச்சுன்னா அவனுடைய வாழ்க்கை அளவில்லாததாக மாறிவிடுகிறது. அல்லேலூயா. ஒரு அபிஷேகம் பெற்ற ஒரு மனிதன் ஒரு தேவதூதனை சந்திக்கும் பொழுது, ஒரு தெய்வீக மனுஷனை சந்திக்கும் பொழுது, தேவ தூதனானவரை சந்திக்கும் பொழுது, தேவனுடைய பிரசன்னத்தை சந்திக்கும் பொழுது அவனுடைய வாழ்க்கை மாறுகிறத பார்க்கலாம், மாறி இருக்கிறத பார்க்கலாம். அவனிடமிருந்து கனிகளும் வல்லமைகளும் வரங்களும் வெளிப்படுகிறத பார்க்கலாம். நாம் தேவனுடைய சந்திப்பை பெற்ற மனிதர்களாய் அல்லது தேவனை சந்திக்க போற மனிதர்களாய் நம்ம எப்பொழுதுமே இருக்கணும். ஆபிரகாம் காரானூர்ல இருந்தார். பரம்பரை பரம்பரையாக ஒரே தொழிலை செய்து வந்தார். அந்த காரானூர்ல இருக்கும் பொழுது தேவன் அற்புதமாய் ஆபிரகாமை சந்திக்கிறத பார்க்கலாம். உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பன் வீட்டையும் விட்டு வா அப்படி சொல்லும் பொழுது பாருங்க, அவன் தன் தேசத்தை விட்டு வந்ததுனாலே, ஒரு தெய்வீக சந்திப்புக்கு அவன் இடம் கொடுத்து தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்ததுனாலே, தேசத்தை விட்டு அவன் வந்ததினால் அவன் பாருங்க தேசத்தின் தேசங்களின் தகப்பனானான். அல்லேலூயா. அவனுக்கு ஒரு தேசத்தையே தேவன் கொடுக்கிறார். அவன் அவனுடைய தேசத்தை விட்டு வந்ததுனாலே அவனுக்கு ஒரு தேசத்தையே தேவன் அவனுடைய சந்ததிக்கு கொடுக்கிறத பார்க்கலாம். அவனுடைய தகப்பன் வீட்டை விட்டு வந்ததுனாலே அவன் ஜாதிகளுக்கு தகப்பனாகிறத பார்க்கலாம். அதனாலே தேவன் சந்திக்கும் பொழுது, நம்மோடு இடைபடும் பொழுது நாம் விட்டு கொடுக்கிறவர்களா இருக்கணும்.